அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த சனி பகவானால் லான் போன்ற லக்கணம் அங்கிருந்து ஒன்பதாம் இடம், அதை ஒன்பதாம் பாகமும் ஒன்பதாம் இடம் கெட்டு போயிருந்தால் அந்த ஜாதகர் என்ன பரிகாரம் செய்தால் அந்த தாக்கம் குறையும் என்று சொல்கிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஏன்னா உடலுக்கு வியாதிகள் வர்றதுக்கு வந்து வரக்குள்ள மருந்துன்று அதை தீர்க்கிறா போல எந்த பாவமும் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த பாவத்துக்கு பரிகாரங்கள் என்ற அடிப்படையில் செய்தால் அதனுடைய தாக்கங்கள் குறைந்து நம்மளுக்கு மகிழ்ச்சி ஏற்படும், துன்பங்கள் குறித்து இன்பங்கள் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒன்பதாம் பாவம் சனி பகவானால் கெட்டிருந்தால் அந்த ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுந்தரகாண்டத்தில் உள்ள கணையாழி பாடலை பாராயணம் செய்யலாம், அதாவது படிக்கலாம். சனிக்கிழமை தோறும் சனிக்கு தைலம் அபிஷேகம் செய்து நீலம் அல்லது கருப்பு அஸ்திரம் அணிவித்து வழிபடலாம். இயன்ற பொழுதெல்லாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். காக்கைக்கும் நாய்க்கும் உணவளிக்க வேண்டும். குருவை பக்தியோடு வணங்க வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். மஞ்சள் நிற பொருட்கள், கொட்டக்கடலை தானம் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் இந்த ஒன்பதாம் பாவம் கெட்டிருக்கும், அதான் பாதிக்கப்பட்டிருக்கும் ஜாதகருக்கு ஒன்பதாம் பாகம் சுப பலனை ஏற்கலும் கருத்தில் கொள்ளுங்க, முயற்சித்து பாருங்க, நன்மையே நடக்கும். இப்போ ஒரு ஒரு பாகமும் கெட்டு விட்டது என்றால் சனி பகவான் வலிமை இழந்திருப்பது, ராகு கேது அந்த பாவத்தில் இருப்பது, லக்கணத்துக்கு பாதகாதிபதிகள் மாரகாதிபதிகள் அந்த கட்டத்தில் அமர்ந்திருப்பது, பாதகாதிபதிகளுடைய அந்த கட்டத்துடைய நட்சத்திர நாயகன் பாதகாதிபதியுடைய நட்சத்திரம் வாங்கியிருப்பது, இதெல்லாம் வந்து கெட்டு இருக்கிறதுக்கு அர்த்தம். கருத்தில் கொள்ளுங்க. அப்படி அந்த இடம் கெட்டுவிட்டால் அந்த இடம் செயலிழந்துவிடும். அந்த இப்போ ஒன்பதாம் இடம் பார்த்தீங்கன்னா தந்தையை குறிக்கும். தந்தையால் அந்த ஜாதகருக்கு எந்த லாபமும் வருமானமும் இருக்காது. தந்தையால் மன கஷ்டங்கள் ஏற்படும், பண விரை ஏற்படும். அதனால் எந்த கட்டம் பலம் இழந்திருக்கிறதோ, இப்போ ஒன்பதாம் கட்டம் பலம் இருந்துச்சுன்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கருத்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அதிக வாய்ப்பு ஏற்படும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.